நற்சீர் பொருந்துங்கள் என்று திருச்சபைகளுக்கு எடுத்துரைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சீர்திருத்தம் தொடரட்டும், தொடரட்டும். திருச்சபையை சீர்திருத்தும் பணி இன்று மட்டுமல்லாமல் தொன்று தொட்டே நடந்து வருகிறது. அதிகார பிரச்சனைகளும் ஊழல்களும் ஆண்டவரின் ஆலயத்திற்குள்ளே நடக்கிறது என்பதை அறியும் போது ஒவ்வொரு உண்மை கிறிஸ்தவனின் உள்ளமும் வேதனை அடையாமல் இல்லை. ஆரம்ப காலங்களில் திருச்சபையை சீர்திருத்துவதற்காக பல சீர்திருத்தவாதிகள் எழும்பினர். இதனால் திருச்சபை உயிருடன் இன்றும் சாட்சி பகிர்ந்து கொண்டிருக்கிறது. ஆயினும் சில சில திருச்சபைகள் சீர்திருத்தப்பட வேண்டியது அவசியமே. அந்தியோகியாவில் பிறந்த கிறிஸ்தோஸ்தம் சிறு வயதிலேயே பக்தியுடையவராக வளர்க்கப்பட்டார். இவருடைய இயற்பெயர் யோவான் என்ற போதிலும் தனது சொற்பொழிவாற்றும் திறமையால் இவர் காலமான பின்னர் பொன்மொழி வாயுடையவர் என்னும் அர்த்தம் கொள்ளும் கிறிஸ்தோஸ்தம் என்ற பெயரை சூட்டினார்கள். சட்ட நிபுணராக தன் தொழிலை ஆரம்பித்த இவர் அதில் காணப்படும் குறைகளையும் சீர்கேடுகளையும் கண்டு அத்தொழிலை விட்டு ஜெபத்திலும் தியானத்திலும் தன் கவனத்தை செலுத்தினார். சுமார் இரண்டு வருடங்கள் தன் வீட்டிலே துறவியாக வாழ்ந்தார். டீக்கனாகவும் பின்னர் அத்தியட்சராகவும் பதவி உயர்வு செய்யப்பட்டார். குருமார்கள் ஒழுங்கான முறையில் பணியாற்றுவதற்கான சட்டத்திட்டங்களை வகுத்து கொடுத்தார். ஆத்மாவை கரைபட செய்யும் எந்த தொழிலையும் செய்யக்கூடாதென தன் மக்களுக்கு போதித்தார். புலன்கள் தீய வழியில் உடலாதவாறு அவற்றை காக்க வேண்டுமென அறிவுறுத்தினார். பெண்கள் மெல்லிய உடை தரித்தும் போதிய அளவு சரீரத்தை மூடாமல் இருந்து அவர்களை பார்க்கிறவர்கள் மனதில் மாசுபடிய செய்வது அவர்கள் செய்யும் பெரும் பாவம் என்று கண்டித்தார். கைம்பெண்கள் பராமரிப்பில் ஊக்கம் காட்டினார். இவர் கொடுத்த கணக்கற்ற நற்கொடைகளையும் தான தர்மங்களையும் போற்றி ஈகை செயலாளர் யோவான் என்னும் பட்ட பெயரையும் பெற்றுக்கொண்டார். அன்பரே, நமது செயலால் மக்கள் எந்த பயனையாவது பெறுகிறார்களா?
இல்லையா என்பதை யோசிப்போம். பதவியும் வயதும் உயர உயர நாம் அதிக ஆர்வத்துடன் உழைக்க வேண்டும். அதிக நாள் வாழ்ந்தால் கடவுள் நம்மிடமிருந்து அதிகம் எதிர்பார்ப்பார்கள். ஆண்டவரே, என்னுடைய ஒவ்வொரு செயலும் மக்கள் பயன்பெறும்படியாக அமைய உதவி செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.